இந்த ஆண்டவருக்கு கண் இல்லையா? என்னை பார்க்கவே மாட்டேங்கிறாரே, அவருக்கு நான் உண்மையாக தானே இருக்கிறேன். ஆனால் தீயவர்கள், தீமை செய்கிறவர்கள், கெடுதல் செய்கிறவர்கள் இந்த பூமியில் நல்லா இருக்கிறார்களே என்று சொல்லி கொண்டு இருக்கலாம். ஆண்டவருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறது. கெடுதல் செய்கிறவங்க கெடுதல் செய்யட்டும், நல்லது செய்கிறவங்க நல்லது செய்து கொண்டே இருக்கட்டும், பரிசுத்தமாக இருக்கிறவங்க இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும், அநியாயம் செய்கிறவங்க இன்னும் அநியாயம் செய்து கொண்டே இருக்கட்டும். அவர்கள் எவ்வளோ தூரம் செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் செய்யட்டும். அவருடைய கண்கள் பார்த்து கொண்டிருந்ததில்ல, வேதனைப்பட்டு கொண்டிருந்திருக்கலாம், அல்லது நல்லது செய்தது நிமித்தம் அதை பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஒரு நாள் நியாய தீர்ப்பு நாளில் பிரதிபலன் அவர்களுக்கு தேவன் கொண்டு வருகிறார் என்பதை மறந்து விடாதீங்க. அதனால் நல்லவர்களையும் பார்த்து கொண்டிருக்கிறார், தீயோரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நியாய தீர்ப்பின் காலம் வரும் வரைக்கும் பார்த்து அதனுடைய பிரதிபலனை அவர்களுக்கு நிச்சயம் செய்வார்.